போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் காலை 8 மணி நிலவரப்படி எவ்வளவு சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கின்றன என்பது குறித்த விவரங்களை போக்குவரத்து துறை வெளியிட்டிருக்கிறது. அது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் வேல்முருகனிடம் கேட்கலாம். வேல்முருகன், என்ன தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது?
அப்படியே தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்துகள் இயக்கப்படும் விவரத்தை மண்டல வாரியாக தற்போது போக்குவரத்து துறை வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் மாநகர போக்குவரத்து வழக்கத்தை விட கூடுதலாக 103% இயக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல மாநிலம் முழுவதும் SETC பேருந்துகள் தற்போது 100% இயக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில தற்பொழுது MTC பேருந்துகள் காலை நிலவரப்படி கிட்டத்தட்ட 3080 பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. அதாவது 95% பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல SETC-யினுடைய பேருந்துகள், அதாவது விரைவு பேருந்துகள் கிட்டத்தட்ட 100%, 37 பேருந்துகள் வந்து சென்னையிலிருந்து புறப்பட வேண்டும் என்ற அடிப்படையில 100% பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல விழுப்புரம் கோட்டத்தில் தற்போது 8 மணி நிலவரப்படி கிட்டத்தட்ட 84% பேருந்துகள், அதாவது 1724 பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போல சேலம் கோட்டத்தில் சுமார் 98% பேருந்துகள், அதாவது 1079 பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. கோவையை பொறுத்தளவிற்கு சுமார் 95% பேருந்துகள், அதாவது 1952 பேருந்துகள் அங்கே வந்து வழக்கம் போல இயக்கப்பட்டிருக்கிறது. கும்பகோணம் கோட்டத்தை பொறுத்தளவிற்கு சுமார் 2717 பேருந்துகள் 91% அளவிற்கு பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. மதுரை கோட்டத்தை பொறுத்தளவிற்கு 2030 பேருந்துகளும், அதாவது 98.12% பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போல திண்டிவனம் பேருந்துகள் கிட்டத்தட்ட 1597 பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கிறது. 98% வரைக்கும் பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 14,214 பேருந்துகள் இன்றைய தினத்தில் வந்து இயக்கப்பட்டிருக்கிறது. 93% தற்போது பேருந்துகள் இயக்கப்பட்டிருப்பதாகவும், ஒட்டுமொத்தமாக 15,138 பேருந்துகள் இயக்கப்பட வேண்டும். அதுல 93% பேருந்துகள் தற்போது முழுமையாக இயக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அபிநயா.
போக்குவரத்து துறை இந்த வேலைநிறுத்தம் சார்ந்த விவரங்களை அவ்வப்போது வெளியிட்டு வருகின்றன. தற்போதைய விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.